வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று சமயக்குறவர் நால்வர் பற்றி என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். நால்வர் வழி நாம் செல்வோம். அம்மனிடம் ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்தர், ஆன்மீக உழவாரப் பணி செய்த உத்தமர் திருநாவுக்கரசர், இன்பத்தை பேரின்பமாக இறைவன் தடுத்தாட்கொண்ட சுந்தரர், ஈஸ்வரத்தில் ஆழ்ந்து ஆலயம் கட்டி நரியை பரியாக்கிய மாணிக்க வாசகர். உயர் புகழால் உலகில் வாழும் உத்தமர்கள் நால்வர். ஊர்கள் தோறும் இறைபணியில் உச்சம் தொட்டார்கள். எண்ணத்தில் இறைவனை ஏற்றி மக்களுக்கு இருதயத்தில் இருத்தினார்கள். காலத்தால் என்றும் வாழும் நால்வர் சமய குரவர்களாம் புராணத்தில் என்றென்றும் வாழ்க வளமுடன். நான்கு சமயக்குறவர்கள் என்று இந்து மதம் சொல்லும் இந்த நால்வர் ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்தர், தன்னுடைய நாக்கையே திருநாவு என்று மாற்றிய அப்பர் அவர்கள், இறைவனே தடுத்தாட்கொண்டு சிற்றின்பத்தில் போகாமல் பேரின்பமாக இரு என்று அழைத்துச் சென்ற சுந்தரர், ஈஸ்வரத்தில் ஆழ்ந்து அந்த ஈஸ்வரனே ஆலயம் கட்டி தொழ வேண்டும் என்பதை இந்த உலகுக்கு காட்டிய மாணிக்க வாசகர், அரசர் கொடுத்த பணத்தை ஆலயமாக்கி பரி வாங்கச் சென்ற அவர் நரிகளை பரியாக்கிய அந்த நற்செயலை நாம் கண்டால் இறைவனுக்குத்தான் பணி செய்ய வேண்டும் என்பதை உலகிற்கு காட்டிக்கொண்டு அவர் சொல்ல அந்த இறையாற்றலே எழுதி தேவாரம் திருவாசகங்களை நாம் பார்க்கும்போது தேன் சுவையை பருகுவதாக இருக்கிறது. உயர் புகழால் இந்த உலகில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நால்வர் ஊர்கள் தோறும் இறைவழியேற்று உச்சம் தொட்டார்கள். எண்ணத்தில் இறைவனை ஏற்றி மக்கள் மனதில் இருத்தி காலத்தால் இன்றும் வாழும் நால்வர் சமயக்குறவர்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இறை தொண்டே நமது குரு கூறும் தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதாக தன்னை மாற்றிக்கொண்டால் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதலின் தோன்றாமை நன்று என்று திருவள்ளுவர் கூறும் அந்த இலக்கை அடைவதாக அது அமைகிறது. ஆக முயற்சிப்போம், பயிற்சிப்போம், குருவை பற்றி கொள்வோம். என்னாலும் அவர் தந்திருக்கக்கூடிய அந்த வழியை நாம் பின்பற்றி நாமும் நம் அன்பு குடும்பமும் என்னாலும் வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இந்த நால்வரை சிந்திப்போம். நாமும் எண்ணத்தில் இருத்துவோம். இறைவனே அனைத்துமாகி இருக்கிறான், அவனே பேரின்பம், அனைத்து அனுபவமும் அவனேதான் என்பதாக முயற்சிப்போம். இறை இன்பம் பெறுவோம் என்று சொல்லி இதுகாரும் செவிமடுத்த உங்களுக்கும் என்னுள் இந்த வரிகளை தந்த இறையாற்றலுக்கும் விளக்கத்தை தந்த இறையாற்றலுக்கும் வழியை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நமது குரு வேதாத்ரி மகரிஷிக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.